ஹாய் காய்ஸ், என் மச்சான் பாருங்க, நல்லா சைஸ் மச்சான். சைஸா மச்சான்? இடிக்குது மின்னல். செம சைஸ் நினைக்கிறேன் மச்சான். வாழையா குப்பையா?
அது ஒன்று பார்த்தாலே தெரிஞ்சிடும், அது ஓடுது இல்லையா.
ஆமாம், வாழை தான் மச்சான். செம சைஸ் மச்சான், விட்டுடாத.
லூஸ் தான் அப்போ
செம சைஸு கைஸ். வாழை நிற்க மாட்டேங்குது பாருங்க. செம சைஸ். தூட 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 தூடு தூட தூட தூடு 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 தூக்கியாச்சு,
சிக்கி हल्ले तो लवकर धरले ते.
பிடிச்சிடா. வெற்றி.
भांड विमत फर्स्ट में तर फर्स्ट
என் மச்சான் நல்லா சைஸாக பிடிச்சிடா, ரெண்டு கிலோ சைஸ் மச்சான். தூக்கி பிடி. போடுறா கிளிப்பர் போடுறா.
கிளிப்பர் ரெண்டும் எடுக்கிறேன்.
ஏய் என்னடா நான் ஏன் பார்க்குறா? ஆ தூக்கு, ட்ராக் லூஸ் பண்ணுறாது. எடு மச்சான், சைஸா?
ம் சைஸ்
ம் ரெண்டு கிலோ இருக்கும் கைஸ் வாழை. ஹாப்பியா மச்சான்?
ஹாப்பி.
நான் கொடுத்த ஸ்பூன் எல்லாம் எப்படி இருக்குது?
நல்லா நல்லா இருக்குது ரிசல்ட்.
ரிசல்ட் எப்படி இருக்குது நம்மளோட ஸ்பூன் எல்லாம்? ரிசல்ட் அருமையான ஸ்பூனு, ரிசல்ட் அருமையான ரிசல்ட். ஸ்பூன் பாருங்கள், அருமையான முள் மூழ்கி இருக்குது.